வணக்கம் உறவுகளே. இப்போ நான் அங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ் மாவட்டத்தில் வளலா பகுதியில் இருக்கிற இடைக்காடுன்னு சொல்கிறதுலாம் நிற்கிறேன். அப்போ இந்த இடத்துல பார்க்க போனால் அதிக அளவில் வந்து விவசாயம் நடக்குது. குறிப்பாக நான் அங்கே வந்து பார்க்கும் பொழுது நிறைய இடங்களில் தோட்டங்களில் இந்த மிளகாய் உற்பத்தி செய்யப்படுது. அப்போ நான் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தோட்டத்தில் நிற்கிறேன். இங்கே வந்து பார்க்க போனால் ஒரு ஐயா நிற்கிறார் பாருங்க, இந்த தோட்டக்காரர் அந்த ஐயா நிற்கிறார். இப்போ நான் அந்த ஐயாட்ட போய் இந்த தோட்டத்தை பற்றி, இந்த இடங்களை பற்றி, இந்த பயிற்சிகளை பற்றி எல்லாம் வந்து சகல விஷயங்களையும் கேட்டறிய போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் தொடர்ந்து பாருங்கோ. அதுக்கு முதல் எங்களோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல பல தோட்டங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து ஒரு தோட்டத்துக்கு போகிறோம் பாருங்கோ. இது வந்து மிளகாய் தோட்டம். இந்த பக்கத்துலையும் பாருங்க மிளகாய் தோட்டம். அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் தோட்டம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க போனால் அங்கே ஒரு ஐயா நிற்கிறார். இப்போ நாங்கள் அவர்கிட்ட போய் தான் இந்த தோட்டங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் அறிய போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோவில் இருங்கோ. ஐயா என்ன பேர்?
கணேசமூர்த்தி.
கணேசமூர்த்தி. எத்தனை வயது?
எனக்கு 69.
69. இந்த தோட்டம் வந்து உங்களோட?
இது என்னுடைய இல்லை, அங்கால உள்ளதும் இது தான். இப்போ இது இது இரண்டாவது.
உங்களோட. இங்கே வந்து பெரும்பாலும் என்ன தோட்டங்கள்லாம் கூட என்னென்ன பயிர் செய்கிற கூடுதலாக?
ஓ, தோட்டங்கள் தானே. வெங்காயம், மிளகாய் கண்டு, புயலை கண்டு மூணு தான்.
ஆ மூணு செய்கிறது என்ன? இப்போ இந்த சீசனில் வந்து என்ன அதிகமாக செய்கிற? எல்லா இடத்துலையும் முடிஞ்சுது.
இல்லை, வெங்காயம் முடிஞ்சுது. அது 2 மாதம் பயிர் தானே. இப்போ மிளகாய் கண்டு அது 6 மாதம் 6 மாதம்.
ஆ இது வந்து என்ன ஐயா எத்தனை மாதம்?
இது மிளகாய் கண்டு வந்து 6 மாதத்துக்கு மேற்பட்ட பயிர் தானே. இப்போ பழுதாகண்டான்டா ஒரு வருஷத்துக்குமே நிற்கும் மிளகாய் கண்டு.
இது ஒரு வருஷம் நிற்கும்.
ஓட்டுமா அப்படி இப்போ ஜனவரி இங்கே ஒரு
இப்போ பொதுவாக வந்து எத்தனை மாதத்தில் இது வந்து பயிரிடுறது?
ஜனவரியில் வர்றது.
ஆ பயிரிட்டால் ஐயா எத்தனை மாதத்தில் காய்க்க தொடங்கும்?
அதான் 2 மாதம் முடிய 3ஆம் மாதம்
காய்க்கும் என்ன? ஆ அதுக்கு பிறகு ரொம்ப நல்லா காய்க்கும்.
75 80 நாளில்
அதுக்கு பிறகு
அது கூட அப்படியே பராமரிச்சு விட்றா. பூக்கிறது, காய்க்கிறது, காய்கிறது.
இது இப்போ அதிகமாக வந்து இப்போ எங்கே ஏற்றுமதி செய்கிறது கூட?
இப்போ நாங்கள் இங்கே கொடுப்போம். இங்கே அடுக்கிற சென்டர் இருக்குது தானே.
ஆ அடுக்கிறதுக்கு.
அது நான் 3-4 இடம் இருக்குது சென்டர் இங்கே இடைக்காட்டுக்கு.
ஆ
அதை எடுத்து தம்புள்ள கொழும்பு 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 ரெண்டு.
தமிழ்லாம் கொண்டு வரோம். ஆ இப்போ நார்மலாக வந்து இப்போ என்ன மாதிரி எவ்வளோ என்ன விலையில் போகும் நீங்கள் கொடுக்குறீங்க?
இப்போ என்ன பெரிய இப்போ சரியாக நட்டம் 50 ரூபா தானே.
நட்டம் உங்களுக்கு நட்டம் என்ன?
என்ன எங்கடா என்னடா ஒரு மருந்து இப்போ எண்ணெய் விலையை பார்க்கல, 20 75 ரூபா என்ன மண்ணெண்ணெய். அப்போ இது ஒரு 3 பிறப்பு இறைக்கிறான்டா ஒரு 3 வரை பண்ணாலே 3 லிட்டர் எண்ணெய் வேணும்.
ஆ
அப்போ அதுலேயே ஒரு 1000, அதான் 251 ரூபா. இப்போ அது உங்கள்கிட்ட சேஞ்ச் பண்ணுறாலே இப்போ சரி 300 ரூபா பண்ணால் 900 ரூபா போகும் ஒரு 5 நாளைக்கு ஒரு கரைக்கா.
ஆ
மற்ற இந்த ஒவ்வொரு மருந்தும் எதையும் எடுத்துக்கொண்டா என்ன கடிக்கிற பூச்சி மருந்து இருக்குல்ல, 5000த்துக்கு கீழே இல்லை.
ஆ ஆ ஆ.
மற்ற உரம் பண்ணுறது 10க்கு 8 9 10 12 14.
மருந்து இப்போ எத்தனை நேரம் அடிப்பீங்க? ஒரு போகத்தில்
எப்படி 5 நாளைக்கு ஒருக்கா அடிச்சுட்டே இருக்கும்.
அடிக்கணும்.
அப்போ பயிர் பாதுகாப்பு.
ஆ
இப்போ அப்படி தானே பூச்சி ஆரம்பிச்சா உலகத்துக்குமே சில வேளையில் எங்களை மீறியே இல்லை நான் போகிறேன்னு சொல்லி ஒரே இதாக இல்லை இல்லை கொட்டியும் அது அப்படி இப்போ காட்டும்.
ஓ
இப்போ இது எல்லாருக்கும் இந்த வருஷம் உங்களுக்காலே கண்டுபிடிக்க இயலாத ஒரு நோய்.
நோ என்ன இலையெல்லாம் வந்து வேற முதல்ல.
கொட்ட படு இப்போ இது இந்த படுகை இல்லாதவே அதான் இப்போ இதை கண்டுபிடிக்கலாம் இருக்கிறாங்க உண்டா.
ஓ
ஒரு சில ஏரியாவில் அதான் மண்ணில் அப்படி தான் சொல்லுவோம் போல, அந்த இடங்கள்ல படை இல்லை.
ஆ ஆ
ஒரு சில ஏரியாக்களில் படுது. அதெல்லாம் இவங்க எங்களோட விவசாய டிபார்ட்மெண்ட்காரர் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க மருந்து என்னென்று கண்டுபிடிக்கலாம் இருக்கண்டு. இது ஒரு பூஞ்சினம் மாதிரி தான் கீழே தெரியுது.
ஆ
வேரில் ஆனால் ஒரு டேமேஜ் இல்லை, இது பிடுங்கலாம் பிரச்சனை இல்லை.
ஆ
நான் குடும்பம் விட்றேன்னது கண்டா இந்த வைரஸ் வந்து இதோடையே இருக்கட்டும்.
ஆ அப்படியா?
இங்கே இதுதான் அந்த இது.
வைரஸ் என்ன அந்த வெள்ளையாக இருக்கு என்ன?
இஞ்சி இஞ்சி மற்றும்படி இங்கே வேறு பாருங்க, ஒரு டேமேஜ் இல்லை. சரியா?
இருக்கிற இலையெல்லாம் கொட்டு போடுது என்ன? இல்லை கொட்டு போட்டால் அப்புறம் மரம் என்ன நிற்காதானே என்ன?
பின்ன பட்டு போகுது தானே.
அதான் என்ன
இதுதான் காட்டுது இங்கே
என்ன அப்போ இது வந்து என்ன உங்களோட இடத்துல சில குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் இருக்குது அப்படியோ?
குறிப்பிட்ட ஏரியா.
ஆ
இங்கேயே குறிப்பிட்ட ஏரியாவில் இப்போ இந்த ஏரியாவில் எல்லாரும் இருக்குன்னு சொல்லாங்க.
எல்லாமே இருக்குது. இந்த மரமெல்லாம் நல்லா காய்ச்ச மரம் என்ன செஞ்சு காயோடெல்லாம் அப்படியே எல்லாம் உருந்தது என்ன?
வாங்கல காயோட இங்கே இன்னும் படிவாக எடுக்கலாம். இவ்வளோ இல்லை அங்கே இல்லை.
இவ்வளோ காய்ச்சும் அப்படியே எல்லாம் இல்லை எல்லாம் போடுது என்ன? இதுக்கு பிறகு இது அப்படியே பட்டு போடும் என்ன?
ஓ பட்டார் பட்டதுக்கு தான் அந்த இது அதெல்லாம் சடார்னா பழத்து இலியல் உதிர்ந்தால் என்ன சும்மா வேறு மரத்தை நினச்சி பாருமன்.
ஆ ஓ நீங்கள் இப்போ எவ்வளோ காலம் செய்கிறீங்க இந்த பயிர் தோல்?
நாங்கள் எங்களை 20 காலத்தில் வாங்கி இதான் செய்கிறோம்.
ஆ தொடக்கத்துலேருந்து தோட்டம் தான் என்ன அதிகமாக செய்கிறது என்ன? இதான் வெங்காயம் மிளகா.
கோயிலை கண்டு இடைக்கிட நான் இப்படி இடைக்கிட செய்திருக்கிறேன். அப்புறம் அதையும் கொஞ்சம் தெரியாது, எல்லாம் செலவு எல்லாம்.
என்ன மாதிரி அப்போ உங்களுக்கு இப்போ இந்த இது நீங்கள் செய்ய உங்களுக்கு என்ன என்ன மாதிரி இப்போ
இப்போ இது வந்து வெங்காய பேர் வந்து சுலபம்.
சுகம்? ஆ
70 நாளைக்குள்ள சரி 2.5 மாதத்துக்குள்ளே எல்லாம் முடியும்.
ஆ
மிளகாய் பயிரும் அதே போல் 2.5 மாதத்தில் வருவ வர துவங்கும்.
தொடங்கும்
கோயிலை கண்டாண்டா 6 மாதம் பண்ண முடியும்.
6 மாதம்.
6 மாதம் சொல்லு, 5 5 6 மாதம்
இப்போ இது வந்து முழுக்க முழுக்க நீங்களாம் நின்று செய்கிற இல்லை கூலிக்காக்கெல்லாம் பிடிச்சி?
கூலிக்கு பிடிக்கிறாள். இப்போ எல்லோரும் அதுக்காக தான் அந்த கட்டுப்படியாகாத விலையில் எங்களோட பொருள் விற்கிறதால இப்போ தோட்டம் செய்கிற அளவு எமௌண்ட்டை குறைக்கிறோம்.
ஆ
குறைச்சோன்னு 5000 கண்டாக்கா 15 ரூபா செய்கிறவன் ஒரு 6 ரூபா போட
ஆ அப்படி செய்யணும் என்ன அதிகமாக இப்போ முதல்ல போட கஷ்டமன்றால.
போட்டால் அதுக்கு கூலி செலவு எல்லாம் வந்து அதுக்குரிய பார்க்க இன்கம் பார்த்தால் இது.
இப்போ இந்த இடம் வந்து ஐயா இப்போ என்ன மாதிரி இப்போ எத்தனை ஆண்டு கால பகுதியில் இப்போ விடப்பட்ட யுத்தத்துக்கு பிறகு இது வந்து
ஓ 98,
98
1998க்கு வந்துட்டோமோ.
வந்துட்டோமே என்ன இங்கே வந்தாச்சு என்ன? அப்போ இராணுவம் அதிகமாக குடியிருந்து பிறகு விடப்பட்ட இடங்கள்?
ஓ அது அப்புறம் அந்த கோயில் நேரெல்லாம் பிடிச்சி பிடிச்சி இல்லை இல்லை இங்கே முன்னு இதுக்குள்ள வண்டடிக்கல ரைட்டா அப்படி ஒரு ஆங்கிளா இந்த ரேகாட வரைக்கும் அந்த மில்சாந்தி இருக்குல்ல, அந்த நேர் மாதிரி அந்த இங்கே இந்த கட்டுறாங்க இது எல்லாத்தையும் தங்களுக்குள்ள வச்சா அப்படியே அந்த பிள்ளையா கோயில் அடி அப்படியெல்லாம் பண்ணிருந்தா அது பிறகு விட்டது யுத்தம் 2009 பிறகு தான்.
ஆ ஓ ஆ 2009 யுத்தம் அது அப்புறம் என்ன? இப்போ அதுக்கு முதலெல்லாம் வந்து இந்த இடம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இங்கே பிரச்சனை இல்லை இருந்தானே.
ஓ நாங்கள் செய்ய முடியாது.
அப்போ இங்கே வந்து தொடர்ச்சியாக
ஆனால் அவங்களும் இதில் ஒரு நாளைக்கு 5000 10,000 அவங்க ரோந்தெல்லாம் இருக்கும். நான் ஒரு தொந்தரவு இல்லை.
பிரச்சனை இல்லைன்னு. அப்போ அந்த நேரத்தில் இங்கே நீங்கள் தோட்டமாக செய்யக்கூடிய மாதிரி இருந்த வசதி இருந்தது. இது என்ன செய்கிறையா?
இது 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 மாதிரி இந்த இது வயர் இருக்கிறதால கிளியல் வந்து கிளி வந்து எல்லாம் வெட்டுறது நான் அப்புறம் சும்மா கொஞ்சம் வந்திருக்க அந்த காற்று மடிக்க ஷடரா
ஓ ஆ அதுக்கு செய்கிறீங்களா? ஆ முதல்ல அந்த இது செய்கிறேன், அந்த உருவம் மாதிரி செய்யல முதல்ல என்ன?
அதை செய்கிறது அவ்வளோ மோசம் இல்லை.
ஆ ஆ பக்கத்தில் இங்கே வேறு இருக்கு என்ன நிற்கும் என்ன?
நான் இடைக்கிட வந்து இந்த வயர் இருக்கிறது அது இல்லாட்டா பிரச்சனை இல்லை, வயர் இல்லாட்டா பிரச்சனை வராது.
ஆ அந்த இடத்துல பாருங்க, ஐயா தடி வட்டி எடுக்கிறார். ஐயா சொன்ன மாதிரி இங்கே இந்த பறவைகள்கிட்ட தொல்லை இருக்கும், அதுக்கு கட்டுறதான் அந்த தடியை வட்டி எடுக்கிற பாருங்கோ. இந்த இடத்துல பாருங்கோ, ஐயா அந்த பையா குளிர பாருங்கோ, இப்படி தான் செய்கிறது. இது வந்து இந்த ஐயா சொன்ன மாதிரி தான் பறவைகளுக்கு பயம் பெறுறோக்கா. இப்போ பறவைகள் வந்து இந்த மிளகாயெல்லாம் கொத்தும், அதால் இதை கொழுவி விட்டால் காற்று காடைக்கு பறவைகள் பார்த்து பயப்படும். இது பொதுவாக வந்து எல்லா தோட்டங்களையும் செய்கிற ஒரு நடைமுறை தான். ஆனால் பிறக்கிற வெயிலையும் இந்த நெருப்பை கொளுத்தி இந்த குப்பையில் கொளுத்தி மிகவும் ஒரு சிரமப்பட்டு தான் இந்த வேலையை செய்யணும் பாருங்கோ. நேரங்கள் என்ன மாதிரி இப்போ வெயில் கூட தானே என்ன வேலை போயிடுவாங்களோ?
ஓ 10 மணி அப்புறம் ஒரு நேரம் நிற்க மாட்டோம்.
நிற்க மாட்டாங்க என்ன? வெயில் கூட தானே என்ன? அப்புறம் பின்னேரங்களில்?
கூலிக்காரன் அப்படி தான். அப்புறம் நாங்கள் கூட்டி கொண்டு இப்போ வீட்டில் ஏதாவது வெங்காய விலை வெங்காயம் 100 ரூபா அந்த விலையை கொடுப்போம்.
ஆ அப்புறம் இப்போ பின்னேரங்களில்
எந்த 3 மணி பிறகு
மூணு புறம் என்ன? அப்படியே வெயில் மூன்று புறம் வெயில் கூட தானே என்ன ஐயா?
மூன்றுக்கும் வெயில் தான். சும்மா இந்நேரம் வந்தால் தானே வேலையை கவர் பண்ணலாம்.
ஆ சரி என்ன?
இல்லை இல்லாட்டா அதுக்கு அப்புறம் வந்து எவ்வளோ டைம் என்ன எங்கே கிடக்க போகிறாங்க நேரம். நாளைக்கு வந்தால் ஆனால் நாளைக்குமே விரையில்லாத மாதிரி தான் இருக்குது இப்போ.
ஓ 5 மணி ஆகுது நோமலா. இப்போ வெயில் குறைய 5 மணி ஆகுது என்ன?
ஓ அப்போ அப்புறம் அங்கே எத்தனை மணி டைம் வேலை செய்கிறாங்க.